கல்யாணம்னா தேனிலவுக்கு எங்கேயோ போவா, நாங்கள் மட்டும் மாறுபடு ஆறுபடை வீடு தான் போவோம் தேனிலவுக்கு. அப்போ ஒரு முனிவர் மாதிரி ஒருத்தர் வந்தார். எங்கே போகிறேன் அது மாதிரி மேலே சொன்னா இருக்கான் பார்க்கணும், இந்த நேரத்துலையா அப்படின்னாரு. ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னாரு. திரும்பி பார்த்தா அவரை காணோம். முருகா இன்னைக்கு நீ தான் பரீட்சை எழுதுற, பாஸ் ஆனாலும் நீ தான் பாஸ், ஃபெயில் ஆனாலும் நீ தான் ஃபெயில். நம்பவே மாட்டேன். பரீட்சை எழுதும்போது என் காதுல எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் யாரோ சொல்லிகிட்டே இருக்கா. பெரிய பொண்ணோட நாலாவது டெலிவரிக்கு மூணு அபர்ஷன் ஆயிடுச்சு.
குழந்தை. ஆ
டாக்டர் சைன் பண்ற எஸ் எஸ் எஸ்ன்னு. முதல் நாளைக்கு கல்யாணம், இன்னி வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கும். அப்போ ஒரு டாக்டர் வந்தார், எண்பத்தஞ்சு வயசு, நைட்டு தாங்காதுங்கிறதுனால நாளைக்கு ஆயிடுச்சுனாலும் சமாதமாக சொல்லிட்டார். ஆனால் மறுநாள் நான் போனேன். அங்கே போனோடனே டாக்டர் நீங்கள் உயிரோடு இருக்கேலான்னு கேட்டார். நீ லேட் பண்ணால் நான் லேட் ஆயிடுவேன்னு ஒரு வார்த்தையும் சொன்னார். அந்த டாக்டர் பேர் என்ன தெரியுமா? சுப்பிரமணியம்.
ibc Bakthi நேயர்களுக்கு வணக்கம். கலியுகத்தில் கந்தன் அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம இருக்கிறது சைதை, சைதாப்பேட்டை அப்படின்னா இப்ப தெரியும். ஆனா சைதைக்குன்னு பல வரலாறு, முக்கியமா காரணீச்சரம், முருக பக்தர்கள் நிறைந்த ஒரு அற்புதமான இடம் சைதை. அங்க திருமதி விஜயலட்சுமி நாராயணன் அம்மா அவர்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை பத்தி சொன்ன உடனே அவ்வளவு ஆர்வம். அதாவது முருகனுக்கு அவன் கொடுத்த அருள், கருணை, இதுக்கெல்லாம் நம்ம என்ன திரும்ப கொடுத்தாலுமே ஈடாகாது. அவனுடைய புகழை ஆற்றுப்படுத்துவதை விட சாமானிய முருக பக்தர்கள் நம்மளால என்ன பண்ணிட முடியும்? அதனால முருகனை பத்தி பேசணும் அப்படின்னு அடி மனதிலிருந்து அவ்வளவு ஆர்வம், குழந்தை மாதிரி சொல்லி இன்னைக்கு நம்ம கூட பேச இருக்காங்க. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
முருகன் உங்க திருமணமா அல்லது திருமணத்துக்கு முன்பே உங்களை ஆட்கொண்டானா அப்படின்னு உங்க அனுபவத்தை நீங்க சொன்னா ரொம்ப அழகா இருக்கும்.
சொல்லப்போனால் முதல்ல என்னுடைய பிறந்த நாளே வைகாசி விசாகம். முருகனுடைய பிறந்த நாளில் தான் அந்த உலகத்தில் நான் ஜனிச்சதே. அப்படி அதுவே முத பிறக்கும் போதே முருகனுடைய அருள் கிடைச்சிருக்கு எனக்கு. முதல்ல முருகனை வேணினுடைய ஒரு ஸ்லோகம். நெஞ்சக்கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவோம். யாம் ஓதிய அறிவும் கல்வியும் யா தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. என்னுடைய நாவிலிருந்து முருகன் அமர்ந்து இன்னைக்கு எல்லாத்தையும் சொல்ல போகிறோம். அந்த அளவுக்கு முருகனும் நானும் ரொம்ப நெருக்கமானவா. எல்லாம் ரொம்ப சண்டை போடுவேன், முருகனோட பேசுவேன். அந்த அளவுக்கு எனக்கு எல்லாம் பிறந்ததுலேருந்து இன்னி வரைக்கும் எனக்கு முருகன் தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கான். சின்ன வயசுல எனக்கு அப்பா தவறிட்டார். சித்தப்பா சித்திட்டு தான் படித்தேன். சித்தப்பா வந்து கந்தர் சஷ்டி கவசம் சொல்லுவார். அந்த ர ர ர ர ர ர ரி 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 அது வந்து குழந்தையிலேருந்து அது கேட்டு கேட்டு அது என்னன்னு ஒரு அஞ்சு அஞ்சாம் கிளாஸ் வந்தப்புறமா அதை படிக்கணும் அப்படிங்கிற இது வந்து அதுலேருந்து நான் அந்த கந்தர் சஷ்டி கவசம் படிக்கிறேன். இப்போவும் அந்த கபாலீஸ்வரர் குரூப்பில் சஷ்டி அன்னைக்கு, விசாகத்து அன்னைக்கு, கிருத்திகை அன்னைக்கெல்லாம் தேர்ட்டி சிக்ஸ் டைம்ஸ் படிப்பேன். முப்பத்தாறு தடவை படிப்பேன். கந்த கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனு அனுபூதி எல்லாம் படித்து அவளுக்கு அனுப்பின்னு இருக்கேன். இன்னும் என்ன சின்ன வயசுலேருந்தே இதெல்லாம் படிப்பேன்.
பாலதேவராயன் சுவாமிகள் சஷ்டி கவசத்திலையும் முப்பத்தாறு கொண்டுன்னு முப்பத்தி ஆறு தடவை. இந்த சூக்ஷமம் எவ்வளவு பேருக்கு தெரியும்னு தெரியல. முப்பத்தி ஆறு தடவை ஓதி கேட்டா எல்லா வரமும் கை கூடும்.
எனக்கு அது சின்ன வயசுலேருந்து அந்த மாதிரி முப்பத்தாறு தடவை சொல்கிறதுங்கிறது நிறைய தடவை அந்த மாதிரி சொல்லி எனக்கு அதுக்கு முருகனுடைய ஆசீர்வாதம் தான், அவருடைய அருளால் தான் அது பண்ண முடிகிறது. அப்புறம் அங்கே படித்து முடிச்ச அப்புறமா லெவன்த் வரைக்கும் அங்கே படித்தேன். அதுக்கப்புறமா எங்கள் தாத்தாலாம் வந்து சைதாப்பேட்டில் தான் இருந்தார். அவர் நிறைய உபன்யாசம்லாம் பண்ணுவார் தாத்தா. அவர் ரொம்ப பூஜை பூஜை புனஸ்காரமான வீடு அது. தாத்தா மாமா எல்லாருமே ரைட்டர்ஸ், எல்லாருமே சுவாமி பக்தி தான், தினம் பூஜை பக்தி தான். அங்கே அங்கே ஒரு ரெண்டு வருஷம் டீச்சர்ஸ் ட்ரைனிங் படித்தேன். டீச்சர்ஸ் ட்ரைனிங் முடிச்ச உடனே முதல்ல எனக்கு வேலை கிடைச்சது வடபழனி நர்சரி ஸ்கூல். முருகனுடைய அருள். வடபழனி ஸ்கூல் பக்கத்துலேயே கோவில், அடிக்கடி கோவிலுக்கு போகிற ஒரு சான்ஸு. அந்த கரஸ்பாண்டன்ட் பேர் ஆறுமுகம்.
ஓ,
எப்படிலாம் முருகன் என்னை கொண்டு போகிறான் பாருங்க. அங்கே ரெண்டு வருஷம் பணியாற்றின அப்புறமா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லேருந்து வேலை கிடைச்சது. அந்த ஸ்கூல் பார்த்தாலும் ஸ்பெஷலாக நரிக்குறவர், குடுகுடுப்பக்காரர், குறவர், இருளர் இந்த குழந்தைகள் படிக்கிறதுக்காகவே ரகுபதி ஞான சௌந்தரி நவா தான் அந்த ஸ்கூல் ஆரம்பித்தா. ரொம்ப அருமையான ஸ்கூல். முப்பத்தெட்டு வருஷம் நாங்கள் தலைமை ஆசிரியராக இருந்திருக்கேன். அதுக்காக தமிழக அரசு அவார்டு கூட வாங்கியிருக்கேன் நான். அது எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையிலே. அன்னை மாதிரி விடுதியோடு சேர்ந்த பள்ளிக்கூடம். முந்நூறு நரிக்குறவ குழந்தைகள் படித்தா.
நரிக்குறவர்கள்னு சொல்லும் பொழுது வள்ளிக்குறத்தி தான் ஞாபகத்துக்கு வரும்.
அதுதான் அதாவது முருகன் வந்து என்னை எங்க கொண்டு விட்டான்னா, வள்ளியோட இனத்து குழந்தைகளுக்கு நான் பாடம் நடத்தணுங்கிறது முருகனுடைய விருப்பம். அது படி
கந்தர் அலங்காரத்துலமா ஆஹ் நம்ம கூப்பிட்டா கோல குரத்தியுடன் வருவானாம். நீல சிகண்டியில் தனியே வரமாட்டானா. ஏன்னா முருகன் கொஞ்சம் ஸ்லோ ஆயிடுவார்னு குரத்தி நம்மை மாதிரி ஒரு ஜீவாத்மாவா, அதனால முருகனை கூட்டிட்டு சீக்கிரம் வா என்னவோ கூப்பிடுறாள் அப்படி கூட்டிட்டு வந்துருவாளாம். அழகா குற குழந்தைகள் அப்படின்னும் பொழுது முருகனுடைய சேவை மாதிரியே இருக்கு அதுவும்.
கண்டிப்பா அந்த குழந்தைகள் வந்து ரொம்ப, அதாவது நம்ம மற்றவெல்லாம் பார்க்குறோன்னா நரிக்குறவன்னா அந்த பிச்சை எடுக்கிற அப்படிதான் நினைப்பா. ஆனா அந்த குழந்தைகள் இன்னைக்கு முதல் முதல்ல நம்ம இந்த கவர்மெண்ட் தான் இந்திரா காந்தி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றா. ஸோ எல்லாம் அந்த குழந்தைகள் எல்லாருமே இன்னைக்கு எல்லாம் ஹை போஸ்ட்ல தான் இருக்கா எல்லாருமே. ஸோ அதனால அதாவது எந்த குழந்தையுமே குறைவு கிடையாது. பாடம் நல்லா சொல்லி கொடுத்தா எல்லா குழந்தையுமே படிக்கும். அப்படி படிச்சுட்டு இருக்கும் அந்த ஸ்கூலில் பணியாற்றும் போது எனக்கு திருமணமாச்சு நைன்டீன் செவன்ட்டி நைனில். என் கணவர் என்கிட்ட முதன் முதல்ல பேசினது அறுபடை வீடு போகலாமா. எல்லாரும் ஆச்சரியப்படுவா. ஏன்னா கல்யாணம்னா தேனிலவுக்கு எங்கேயோ போவா, நாங்கள் மட்டும் மாறுபடு அறுபடை வீடு தான் போவோம் தேனிலவு. அந்த அளவுக்கு முருகன் கண்டிப்பா கண்டிப்பா.
முருகன்ற அருள்ன்ற தேன் நிலவு மாதிரி பரிபூர்ண முகம், அதுதானே உண்மையான தேன் நிலவு.
அதே மாதிரி பழமுதிர் சோலை போனோம். ஆறு மணிக்கு மேலே எடுத்து மேலே அந்த சுனை ஒன்று இருக்கு, அங்கே ஆறு மணிக்கு மேலே போகக்கூடாது, போகமாட்டா போல் இருக்கு.
சிலம்பாறு
நானும் எங்கள் ஆத்துக்காரர் கிளம்பி போயிட்டோம். தெரியல எங்களுக்கு, போகிற சந்தோஷத்தில் போயிட்டோம். அப்போ ஒரு முனிவர் மாதிரி ஒருத்தர் வந்தார். வந்துட்டு எங்கே போகிறேன்னு, அது மாதிரி மேலே சொன்னா இருக்கான் பார்க்கணும், இந்த நேரத்துலையா அப்படின்னார். ஆமாம் அப்படி ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னார். திரும்பி பார்த்தா அவரை காணும். ஸோ அங்கேயும் முருகன் வந்து எங்களை வந்து அந்த சுனைக்கு அனுப்புறது கூட முருகன் கூடவே வந்தாங்கிறது. எங்கே போனாலும் கூடவே முருகனும் வருவான். நான் எங்கே போனாலும் ஸ்லோகம் சொல்லிட்டே தான் போவேன். ஸ்கூலுக்கு நடந்து போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும், காரில் போனாலும், எங்கே போனாலும் முருகன் ஸ்லோகத்தை சொல்லாமல் போகவே மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு போகிற தனி வழிக்கு துணை முருகா எனும் நாமம் மேல அது அப்படி சொல்லிகிட்டே தான் போயின்னு இருப்பேன் எப்பயுமே. அப்போ பிஎட் எக்ஸாம் எழுதினேன். சப்ஜெக்ட் மாற்றி படிச்சுன்னு போயிட்டேன். டீச்சராக இருந்துட்டு மாற்றி படிச்சுன்னு போயிட்டேன். சைக்காலஜி படிச்ச அன்னைக்கு ஸ்கூல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சுன்னு போயிட்டேன்.
ஓ, இன்னைக்கு வேற எக்ஸாம்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போறீங்க.
ஆமாம். அப்போ எனக்கு ரெண்டாவது பொண்ணு பிறந்திருந்தா, பிறந்த ஒரு ரெண்டு மாதம் தான் ஆயிருந்தது. அங்கே போனால் எல்லாரும் சைக்காலஜி படிச்சுட்டு இருக்கா, நான் மட்டும் வேறு சப்ஜெக்ட் படிச்சுன்னு இருக்கேன்.
ம்.
உடனே எல்லாத்துக்கும் இருக்கும், எல்லாத்துக்கும் முருகன் தான். முருகன் இன்னைக்கு நீ தான் பரீட்சை எழுதுற, பாஸ் ஆனாலும் நீ தான் பாஸ், ஃபெயில் ஆனாலும் நீ தான் ஃபெயில், எனக்கு நீ ஞாபகப்படுத்தாது உன்னுடைய குற்றம் தான் அப்படின்னு சொன்னேன். நம்பவே மாட்டேன். பரீட்சை எழுதும்போது என் காதில் எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் யாரோ சொல்லிகிட்டே இருக்கா. எழுதிட்டு வந்துட்டேன். எல்லாரும் கேட்குறா, என்ன நீங்கள் போகும்போது எழுது பண்ணீங்க, வரும்போது இப்படி எழுதி. அவாட்ட சொல்ல முடியாது. நம்ம எனக்கு காதில் யாராவது சொன்னான்னா நம்ம லூசுன்னு நினச்சிப்பா. அதனால யார்ட்டையும் சொல்ல, எங்கள் வீட்டில் மட்டும் வந்து சொன்னேன், எனக்கு வந்து முருகன் பாருங்க நான் சொன்னேன் மாதிரி முருகன் எனக்கு காதில் எல்லாம் சொன்னா எழுதிட்டேன்னு.
பக்தர்களை பித்தர்னு சொல்றது பழக்கம். ராமகிருஷ்ண பரமஹம்சரை, ஆஹ் நம்ம அபிராமி பட்டர், அவ அபிராமி அபிராமி பித்தர்.
ஆமாம், கண்டிப்பா
ஆனா அதுக்கப்புறம் தானே தெரியுது. அதனால அனுபவம் என்னன்னு தெரியாம நம்ம கருத்து சொல்லவே முடியாது.
தெரியாது, முடியாது. அது மாதிரி எம்ஏ எக்ஸாம் எழுதினேன். நாளைக்கு பரீட்சை, ஹிஸ்ட்ரி ஆஃப் ரோம்னு ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டேன். முதல் நாள் சாயந்தரம் வரைக்கும் புக்கு கிடைக்கல. ஸ்கூலை விட்டு கிளம்புறச்சே ஒரு சார் புக்கு கொண்டு கொடுத்தார். சார் நாளைக்கு காத்தால எட்டு மணிக்கு பரீட்சை, இப்போ கொண்டு தரலைன்னு. இல்லை இன்னைக்கு தான் கிடச்சிதுனார். வீட்டுக்கு வர என்னோட சித்தப்பா பசங்க அதே புக் எடுத்துருந்து உட்காந்துருக்கா. அப்போ ரெண்டு புக்ஸ் வந்துருக்கு. எங்கள் அம்மால சொன்னது தான், ஒரு முறை என்னால் படிக்க முடியாது, நானூற்றி ஐம்பது பக்கம் அந்த புக்கு. ஆனால் என் ஹஸ்பண்டை சொல்லணும், அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் இன்றைக்கி வேலை பார்த்து இந்த அளவுக்கு பென்ஷன் வாங்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் முழுக்க முழுக்க ஒரு பெண்ணினுடைய முன்னேற்றத்தில் ஆண் இருப்பார் மாதிரி என்னுடைய கணவர் தான் எல்லாத்துக்கும். நீ படி அப்படின்னு நான் சொன்னேன். ரெண்டு புக்கு கொடுத்துருக்கான். ஸோ முருகனை வந்து என்னை நீ ட்ரை பண்ணுன்றான், முடியும்னு சொல்கிறான், உன்னால் முடியும், யாமிருக்க பயமேன்னு சொல்லிட்டான் அப்படின்னு ராத்திரி ஃபுல்லாக படிச்சுட்டு அந்த பரீட்சையில் நான் ஐம்பத்தி நாலு மார்க், ஐம்பது வாங்கினா தான் பாஸு. ஒரு ராத்திரி ஃபுல்லாக ஒரு தடவை படித்தேன், அவ்வளோதான், கதை மாதிரி படித்தேன், எழுதினேன். அதுக்கும் அந்த நம்பிக்கை.
நம்பிக்கையில முருகன்னா
ஆமாம் கண்டிப்பாக. அது படித்து முடித்தேன், அந்த எக்ஸாம் எல்லாம் முடித்தேன். அப்புறமா பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு. அவளுக்கு வந்து மூணு தடவை அபார்ஷன் ஆயிடுது. நாலாவது தடவை இதுக்கிடையில் எனக்கு ஒரு குரு கிடைச்சார். அதுவும் முருகனுடைய அருள் தான். சிவசங்கரன்னு பேர். அவரோட குரு முருகன், சித்தர்கள் அவளுடைய இதெல்லாம் அவரால் எங்களுக்கு கிடைச்சிது அருள்லாம் நிறைய.
நிறைய குரு பார்வைகள்.
ஆமாம், குரு பார்வை நிறைய கிடைச்சிது அவரால்.
ம்.
இன்னி வரைக்கும் முன்னெல்லாம் நான் வந்து சைதாப்பேட்டில் இருக்கிறதுனால எனக்கு எது கஷ்டம்னாலும் நான் யார்ட்டும் மனுஷாட்டே சொல்ல மாட்டேன். காரணீஸ்வரர் கோவில் முருகன், இல்லை சுப்பிரமணிய சுவாமி கோவில் முருகன், இந்த நடராஜர் கோவில்கிட்ட ஒரு முருகன் இருக்கு. அது இப்போ நல்லா கட்டிட்டா. இந்த மூணு பேர்கிட்ட போய் சொல்லிடுவேன், உடனே எனக்கு சால்வ் ஆகிடும்.
தப்பா நினைக்க கூடாது, உங்க அப்பா தவறிட்டார் நீங்க. ஆனா நிறைய பேர் சொ பாத்தீங்கன்னா அந்த காலத்துல என்னப்பன் முருகன் வாங்க. அப்படி உங்க அப்பாவா இருந்து முருகர் தான் உங்களை வழி நடத்தி இருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா அப்பா தான் முருகன். அம்மா வந்து தொண்ணூத்தி மூணு வயசு வரைக்கும் இருந்தா. அம்மா டீச்சர், நிறைய பூஜை பண்ணுவா அம்மா. எங்களுக்கு பக்தி வருதுன்னா எங்க அம்மா மெயின் காரணம். சாப்பிடவே மாட்டா. கார்பரேஷன் ஸ்கூல் சைதாப்பேட்டில் தான் ஒர்க் பண்ண அம்மா. சாதமே சாப்பிட மாட்டா. எப்போ பாரு பூஜை. அபிராமி தான் அம்மாக்கு. நம்பவே மாட்டேன். இப்போ உயிர் போகும்போது கூட அபிராமி இந்த அதை கேட்டுட்டே சிரிச்சுட்டே தான் உயிரை விட்டா. அந்த மாதிரி அபிராமினா பைத்தியம், காத்தாலேருந்து ராத்திரி வரைக்கும் பூஜை பண்ணுவாள். அந்த மாதிரி குடும்பத்தில் இருந்ததால நமக்கும் அந்த இதெல்லாம் அது அந்த ஆமாம்.
இந்த ருசி தெரியும்.
அதில் ஒரு பாட்டு சொல்லுவா, நன்றே வருகினும் தீதே விலகினும் யான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம், எனக்கு உள்ளதெல்லாம் அன்றே உனதென்று கொடுத்து விட்டேன், அழியாத குணக்கொன்றே அற்கடலே இமவான் பெற்றக்கும். அந்த பாட்டு தான் எங்கள் அம்மா சொல்லுவா. எல்லாத்தையும் சாமிகிட்ட ஒப்படைச்சிடும், எந்த கஷ்டம் வந்தாலும் பகவான்கிட்ட ஒப்படைச்சிடும்.
சரணாகதி.
ஆமாம், அதே மாதிரி தான் எங்கள் குருவும் எல்லாம் அவர்கிட்ட சொல்லுவோம். அவர்கிட்ட நாங்கள் எஸ் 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 சர்வம் சங்கரம் சிவசங்கரம்னு எஸ் எஸ் எஸ்ன்னு போடுவேன். என் பெரிய பொண்ணு அட்மிட் பண்ணோன்னே அந்த டாக்டர், அருமையான டாக்டர், வருஷர்வாகத்தில் பெரிய பொண்ணோட நாலாவது டெலிவரிக்கு மூணு அபர்ஷன் ஆயிடுது.
உங்க பெரிய பொண்ணு குழந்தை. ஆ
டாக்டர் சைன் பண்ணுற எஸ் எஸ் எஸ்ன்னு அப்படியே அழுதுட்டேன் நான். சரி குரு வந்துட்டார் அப்படின்னு நல்லபடியாக ஏழாம் மாதம் பிறந்த, அப்படியும் ஏழாம் மாதம் பிறந்து ராமச்சந்திரால வச்சு நாலு மாதம் அந்த டாக்டர் வந்து குழந்தையோட திருப்பி அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு நாள் இருந்துட்டு அம்மா வீடு மாதிரி அப்படி என் டாக்டர்ஸும் அப்படி கிடைக்க மாட்டான். அந்த மாதிரி இதில் அவன் படிச்சான். இப்போ அவன் டென்த்து படிக்கிறான், கார்த்திக்னு பேர், ஸ்கூல் ஃபர்ஸ்ட் அவன். அவனும் எல்லா பாட்டும் பாடுவான், ஸ்லோகம்லாம் சொல்லிட்டு இருப்பான். அவன் அவன் ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, பிரெயினில் ஆப்ரேஷன் ரெண்டு தடவை பண்ணினான். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க அவருக்கு என்ன பேசுகிறோம் என்ன அந்த மாதிரி ரொம்ப மோசமாக போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம். இன்னும் கிட்ட இருந்து சங்கிலியால் கட்டி போட்டவர். அப்போ அந்த குரு கிட்ட தான் வேண்டினோம், உருவாய் அருவாய் ஒருவாயின்னு குகனேன்னு இருக்கேன். அருவமாக அந்த பாபா வந்து எங்களுக்கு அங்கே போய் அவருக்கு மருந்து மாத்திரை கொடுத்துருக்காரு. அவர் சொல்கிறார், இங்கே வந்துட்டு போயிடாரு பாபா, வந்துட்டு போனார் பாபா. எங்களுக்கு தெரியல, எங்கேயுமே தெரியல, ஆனால் அவருக்கு மட்டும் தெரியுது. அந்த மாதிரி குரு வந்து ஒரு முருகனுடைய அருள் பெற்றவர் அவர். முருகனாகவே அங்கே வந்து அவருக்கு அருவமாக வந்து மருந்து கொடுத்து அவரை சரி பண்ணி அழைச்சிட்டு வந்துட்டோன்னு பார்த்துக்கோங்க.
இப்ப ஐயா நல்லா இருக்கார்.
இப்போ நல்லா இருக்காரு. இப்போ எ
உங்க இளைய மகள் திருமணத்தின் போது ஒரு முருகன் அருள் சொன்னீங்களேம்மா.
அடுத்த கதை அதான்.
ஆ
இளையவள் வந்து சிடிஎஸ்ல ஒர்க் பண்ணுறா.
ம்
அவளுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அப்போ கல்யாணத்துக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அவளுக்கு யூஎஸ் போக சொல்லி அவளுக்கு ஆஃபீஸில் ஆர்டர் கொடுத்தா.
ஓ யூஎஸ்.
போயிட்டா. கல்யாணத்துக்கு பதினஞ்சு நாள் இருக்கிறதுக்கு முன்னாடி வரா. வரும்போதே த்ரோட்டில் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன், அவ்வளோதான். கொண்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம், காமிச்சோம். அவர் ஒன்று அட்மிட்ன்ட்டா. அட்மிட் பண்ணி பதினஞ்சு நாள் ஒன்றும் இல்லாதவளுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா ஜுரத்தோட மாத்திரையும் கொடுத்து சீரியஸாக போய் கல்யாணத்தை நிறுத்திடுங்கோட்டார் டாக்டர். வேணா உங்களுக்கு இதான் பண்ணிக்கணும்னு சொன்னால் மாப்பிள்ளை இங்கே வந்து கட்ட சொல்லுங்கன்னார். இதெல்லாம் நினச்சி பார்த்தா அழுவு. யாருமே நான் கல்யாணத்துக்கு போய் கூப்பிட முடியல. என் நாத்தனாருக்கெல்லாம் என் மேலே கோவம் கூட வந்து கூப்பிடலன்னு. முதல் நாளைக்கு கல்யாணம், இன்னி வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கும். அப்போ ஒரு டாக்டர் வந்தார், எண்பத்தஞ்சு வயசு. அவர் வந்து பார்த்துட்டு, அவரை நான் கூட பார்க்கல, அவர் பார்த்துட்டு அவளுக்கு ஒரு மருந்து கொடுத்தார். உனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் தான், இந்த மருந்தை சாப்பிடு. கல்யாணம் அவருக்கு இரநூறுபா ஃபீஸு, நூறுரூபா வாங்கிட்டார். நூறுரூபா எனக்கு கல்யாணத்துக்கோட அன்பளிப்புன்னு அவளுக்கு கொடுத்துட்டார். கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி, நீ லேட் பண்ணாத, கல்யாணம் ஆனவொடனே சீக்கிரம் வா, நான் உனக்கு ஆப்ரேஷன் பண்ணிடுறேன், த்ரோட் இன்ஃபெக்ஷன் வேறு ஒன்றும் இல்லை, நீ லேட் பண்ணால் நான் லேட் ஆகிடுவேன்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அது மாதிரி கல்யாணம் ரொம்ப மறுநாள் அன்றைக்கி ஐச்சன் வந்து மறுநாளைக்கு சொன்ன வயதில் கேட்க வேண்டாம், மூணு நாள் கல்யாணமா, மறுநாள் காத்தால நேராக சத்திரத்துக்கு ஐச்சன் ஆயிடுச்சு பொண்ணேன். கல்யாணம் அது அப்படியே முடிஞ்சது. அவர் எங்கேயோ போனவர் அங்கேருந்து ஃபோன் பண்ணி கேட்குறாரு, கல்யாணம் நன்னா நடந்ததுன்னு. அந்த டாக்டர் பேர் என்ன தெரியுமா? சுப்பிரமணியம். யார் வந்து காப்பாத்தினா பாருங்க, போயிடுத்து இனிமே பிழைக்காதுன்னு சொன்னவனை அந்த முருகன் தான் வந்து காப்பாத்தினான்.
சிலிர்க்குமா நீங்க சொல்லும் பொழுது.
சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை.
கண்டிப்பா எனக்கு ஒவ்வொரு இதுலேயும் அவன் தான். எனக்கே உடம்பு கொஞ்சிருது, ரெண்டு காலை நடக்க முடியாமல் போயிடுது.
ம்
இந்த மருந்து ஏதோ கொஞ்சம் டாக்டர் ஜாஸ்தி இது கொடுத்தா போயிருக்கு, ஓவர் டோசேஜ்.
ஓவர் டோசேஜால
மயக்கமாக போய் வாமிட் பண்ணி உடம்புல ஒன்றுமே இல்லாமல் கீழே விழுந்துட்டேன். என் பொண்ணும் என் ஹஸ்பண்டு தான் என்னை தூக்கின்னு போனான் டாக்டர்கிட்ட. அவர் என்னோட பொசிஷனை பார்த்துட்டு என்னவோ வேண்டின்னு ஒரு ஊசி போட்டாராம். நாளைக்கு உங்கள் அம்மா அழிச்சுன்னு இருக்கார். அவரோட கணக்குப்படி நான் ராத்திரியே போயிடுவேன், நைட்டு தாங்காதுங்கிறதுனால நாளைக்கு அழிச்சுன்னு சமாதமாக சொல்லிட்டார். ஆனால் மறுநாள் நான் போனேன். அங்கே போனோடனே டாக்டர் நீங்கள் உயிரோட இருக்கேலான்னு கேட்டார். என்ன டாக்டர் இப்படி கேட்கறல அப்படின்னு. இல்லைம்மா நீங்கள் நேற்றுக்கு வந்த இது பார்த்தா நீங்கள் பழைக்க மாட்டேன்னு தானே. உங்கள் பேர் என்ன டாக்டர்னு? சுவாமிநாதன். என்னத்தை சொல்றதுன்னா எங்க போனாலும் அந்த முருகன்.
மறுபடியும் மறுபடியும்
நான் சொன்னேன் சுவாமிநாதன் கிட்ட என்ன அனுப்பிட்டேன். அப்புறம் காலன் வரும்போது கூட சுவாமிநாதனா வந்து நீங்க என்னை வந்து ஊசியை போட்டு காப்பாத்திருக்கேன், நீங்க ஏதோ வேண்டியம் தானே படல. ஆமாம்மா முருகனே வேண்டியம் தான் பட்டேன். உங்களுக்கு ஏன் சார் சுவாமிநாதன் பேர்? நான் சுவாமி மேல பிறந்தேன் மன்னர். ஆக முருகன் எங்கெங்கெல்லாம் நுழைஞ்சு எப்படியெல்லாம் நம்மளை காப்பாத்துறாங்கிறதுக்கு என் ஒவ்வொரு இதுலையும் அவன் வந்துட்டே இருப்பான் கூடவே.
இந்த தெய்வத்தன்மையோட இந்த பூஜை அறை இங்க கூட எங்கேயா முருகன் நிக்கிறாரான்னு தெரியல, அந்த அளவு இருக்கு நீங்க சொல்றது உங்க வாழ்க்கையில நடந்த.
கண்டிப்பா அங்க மூ எங்க எவ்வளவு தைரியமா சொன்ன நாமே நாமே நடவே நடவீர்னு சொல்றது அத்தனையும் முருகனுக்கு கேட்கும். முருகன் என் கூடவே தான் இருக்கான். நினைச்சுட்டா முருகனை பத்தி ஏதாவது எழுதிட்டே இருப்பேன், பைத்தியமாட்டம் எழுதிட்டு இருப்பேன். எல்லாரும் என்ன பைத்தியம்னு சொன்னா சொல்லிக்கோங்க, நான் எழுதுறது எழுதிட்டே இருப்பேன்.
நம்ம கடவுளோட இருக்கிற உறவு புரியாது.
அப்போ அவளுக்கு ரெண்டு குழந்தைகள். அவன் அந்த ரெண்டு பேரம் பேத்தியும் வேல் அபிஷேகம் பண்ணுவா. வேல்மாறல் படிக்கிறா. எனக்கு நடக்க முடியாமல் ரொம்ப இதாக இருந்தது. நான் வேல்மாறல் நாற்பத்தெட்டு நாள் படித்தேன். திருத்தணிக்கு வரணும்னு அக்கா ஏற்பாடு பண்ண உடம்பு கொஞ்சம் போக முடியல. என் சின்ன மாப்பிள்ளை தான் அழைச்சின்னு போனேன். போய் திருத்தணியில் போய் முருகனை பார்த்து வந்தேன். போன மாதம் மாமா பையன் பேரனுக்கு வந்து பூணல் போட்டார் சுவாமி மலையில். எங்கெங்க எப்படி எப்படி போகுது பாருங்க. நான் வரலன்னு அவன் டிக்கெட்லாம் புக் பண்ணி எல்லாம் அனுப்பிட்டான். இங்கே ஆட்டோ எக்மோர் ஸ்டேஷனில் ஸ்டேஷனில் இறங்கினோடனே பிளா ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் ட்ரெயின் கும்பகோணத்தில் இறங்கினேன்.
கரும்பு தின்ன கூலியா.
அவன் வேன் வச்சுட்டு இருந்தான், அழைச்சின்னு போனான். அங்கே போனால் எங்கள் சித்தி வந்து கார் எடுத்திருந்தா. சுவாமி மலைக்கு வாடின்னு சொல்லிட்டு எனக்கு சுவாமி மேலே முருகனையும் பார்த்துட்டு வந்துட்டேன். அது மாதிரி எல்லாம் ஒன்றும் ஒரு வேளை கூட நான் நடக்கவே இல்லை. அந்த அளவுக்கு என்னை கூடவே வந்து வேன்லையும் கார்லையும் அழைச்சின்னு போய் முருகன் அறுபது படி ஏறி பார்த்துட்டு வந்துட்டேன் சுவாமி மலையை, சுவாமிநாத சுவாமியை. அவருக்கு thank பண்ணிட்டு திரு இடைக்கழி முருகனை பார்த்துட்டு வந்தேன். அங்கே தான் இருந்தேன். அபிராமி கோயில் போயிட்டு திரு இடைக்கு ஒம்பது கோவில் போனேன். நடக்க முடியாதவ ஒம்பது கோவில் முருகனோட அருளால
திருவிடைக்கழின்னு சொல்லும் பொழுது அது ரொம்ப அழகான கோயில், நிறைய பேருக்கு தெரிய வரணும்.
தெரியும். ஆமா
ஒரே சமயத்துல சிவலிங்க திருமேனியும் பார்க்கலாம், முருகருடைய திருமேனி அப்படியே சிவசுப்பிரமணியரா பார்க்கலாம், தெய்வ யானைக்கான சன்னதி
ஆமா திருவனைக்கு திரு தெய்வானைக்கு அங்கதான் நிச்சயம் பண்ணாலாம். முருகன் வந்து தன்னுடைய அசுரனை கொண்டதுனால தன்னுடைய பாவத்தை போக்கிக்கணும் வந்தாராம். அப்ப சிவன் சொன்னாராம், நீ சிவன், நீ என்னோட இதுலேருந்து வந்தவன் தான், சிவனோட இதுல வந்தது தான் முருகன், உனக்கு தோஷமே கிடையாது. அதனால அந்த கோவில மெயின் வந்து முருகன், முருகனுக்கு பின்னாடி சிவன், அப்பா வந்து பின்னாடி.
சிவபெருமான். ஆனா ஒரே சமயத்துல
ஆமா உனக்கு தான் எல்லாமே, உனக்கு தோஷமே கிடையாதுனாராம். அங்கதான் தெய்வானை நிச்சயம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த குராம மரம் இருக்காங்க, அங்கதான் ஆஹ் அங்கதான் வந்து முருகன் நின்றுட்டு இருந்தாராம்.
திருக்குறாமரம் நம்ம சேந்தனார் இருக்கார் இல்லையா, ஒன்பதாவது திருமுறை, சிவனுக்கே இருக்கிற திருமுறையில ஒன்பதாவது திருமுறையில முதல் முதல்ல முருகர் வராருன்னா திருவிடைக்கழி பதிகம்.
ஆமா திருமலை. ஆமா கண்டிப்பா.
சேந்தனார் பாடி அழகான பாடல்கள் உண்டு.
இது முருகனுடைய இது இப்படி கிடைக்கும், இந்த அனுபவத்தை நான் சொல்லணும்னு நான் நினைக்கவே இல்லை, சொல்ல முடியும்னு நினைக்கல. ஆனால் நீங்கள் அன்னைக்கு கேட்டதில் உடனே நம்ம சரி முருகன் நமக்கு நமக்கு ஒன்றுமே நம்ம முருகனுக்கு பண்ணல, அட்லீஸ்ட் முருகன் நமக்கு செஞ்சதையாவது நம்ம சொல்லணும். கண்டிப்பாக இவ்வளோலாம் நமக்கு பண்ணியிருக்கான் முருகன். குருவாக வந்தது முருகனே வந்திருக்கு. அதாவது ஏதோ சும்மா பாட்டில் வந்து உருவாய் அருவாய் குருவாய் வருவாய்ன்னு அப்படிலாம் இல்லை, நிஜமாவே குருவாவே எனக்கு வந்து அருவமாகவும் உதவி பண்ணி இன்னி வரைக்கும் எனக்கு வந்து எல்லா விதத்துலையும் பண்ணிட்டு இருக்கேன் அந்த முருகன்னா. அதுக்கு வேற வார்த்தையே சொல்ல முடியாது.
ரொம்ப அழகான அனுபவம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய்னு அந்த வார்த்தை ஒவ்வொன்றுத்துக்குமே அவங்க வாழ்க்கையில சொன்னாங்க. அடுத்த தலைமுறைக்கு ஒரு ஆசிரியரா இருந்தவங்க சொன்ன ஒரு படிப்பினை என்ன, நம்ம குழந்தைகளுக்கு குட்டியா பிறந்த நாளைக்கு என்னென்னவோ பரிசு தரும். ஒரு சின்ன வேல் வாங்கி கொடுத்து வேலுக்கு தினமும் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், இதையெல்லாம் செய்ய வைத்தால் வேலுண்டு வினை இல்லைன்னு அடுத்த தலைமுறை இருப்பாங்க. அதை விட இன்னொரு அழகான விஷயம், அவங்க இரண்டு மகள்களை பத்தி சொன்னாங்க. ஆனா அந்த இரண்டு மகள்களை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி ஆசிரியரா தன்னிடம் படித்த அந்த நரி குறவர் கூட்டத்து அந்த குழந்தைகள் வாழ்க்கையில எந்த அளவு முன்னேறி வந்திருக்காங்கன்னு பார்க்கும் பொழுது ஒரு ஆசிரியர்கள் இரண்டாவது தாயாக, சில சமயம் முதல் தாயாகவும் மாறி வாழ்க்கையில இது மாதிரி சேவை பண்ணிருக்காங்கன்றத எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு முருகன் துணை இருக்காருன்னு சொல்லும் பொழுது நாமும் அழைத்தால் அந்த முருகன் வரமாட்டானா அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஊட்டும் அப்படியே ஒரு வாழ்க்கையை பிற அதாவது ஒரு டைரி படிச்ச மாதிரி இருக்கு. அவங்க முழு வாழ்க்கையும் சொல்லிட்டாங்க. அத்தனை அருளி செயல்கள். இப்படிப்பட்ட நிறைய முருக அன்பர்களை நம்முடைய கலியுக கந்தன் அப்படின்ற அந்த முருகன் அனுபவ நிகழ்ச்சியில் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி அம்மா. நம்முடைய விஜயலட்சுமி அம்மா அவங்களுடைய இளைய மகள் திருமதி சௌமியா அழகா ஒரு முருகருக்காக ஒரு பாடல் பாட இருக்காங்க. அதையும் நம்ம பரமானந்தமா ரசிப்போம்.
முருகா முருகா என்றால் உருகாதோ உந்தன் உள்ளம். முருகா முருகா என்றால் உருகாதோ உந்தன் உள்ளம். வருவாய் வருவாய் என்றால் பரிவோடுவாக ராயோ. வருவாய் வருவாய் என்றால் பரிவோடுவாரா யோகோ. முருகா முருகா என்றால்.
ஒரு கால் உரை செய்தாலும் உன் பாதம் பணிந்தாலும், ஒரு கால் உரை செய்தாலும் உன் பாதம் பணிந்தாலும் அருளே தந்திடும் கந்தாலும் பகலும் உன்னைதான். அருளே தந்திடும் கந்தா அல்லும் பகலும் உன்னைதான். முருகா முருகாயன்றாக உருகாதோ உந்தன் உள்ளம் முருகா முருகாயன்றாக. அறியாது நான் செய்த பிழையால் நீ வேறு தாயோ. அறியாது நான் செய்த பிழையால் நீ வேறு தாயோ. அன்பே வடிவம் கொண்ட ஐயானி சீனந்தாயோ. அன்பே வடிவம் கொண்ட ஐயானி சீனந்தாயோ. சிறியேன் என் பிழையெல்லாம் பொறுத்தே அருள் செய்யும். சிறியேன் என் பிழையெல்லாம் பொறுத்தே அருள் செய்யும். செந்தில் மாநகர் வாழும் தேவாதி தேவனே. செந்தில் மாநகர் வாழும் தேவாதி தேவனே. முருகா முருகாயன்றாக உருகாதோ உந்தன் உள்ளம் வருவாய் வருவாய் என்றால் பரிவோடு வாராயோ முருகா முருகா என்றார்.